அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு? விருச்சிக ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சிறப்பான பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. எல்லா இடங்களிலுமே வேலையில் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு உங்களுக்கு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தாமதம் இல்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனை கூடி லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நிதானமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள் உண்டாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கு. அலுவலகத்தில் பாராட்டும்படியான சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு தாமதமாகலாம். வியாபாரத்தில் சிறப்பான லாபம் கிடைச்சிருக்கு. தொழிலை மேம்படுத்த தகுந்த நேரம் இது. குடும்பத்தில் இருந்த முடன்பாடுகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சிக்கல்கள் ஏற்படலாம். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் திட்டமிட்டு நீங்கள் இறங்கலாம். குரு 8ல் இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நன்மைக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்தத நமக்கு மற்றவர்களால் உதவி செய்வாங்க என்ற நம்பிக்கையை கொண்ட விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு 11ல் இருக்கக்கூடிய ராசி அதிபதி குடும்ப பொருளாதாரம், சமூக மதிப்பு ஆகியவற்றை அளிப்பார். கட்டிடக்கலை, சினிமா, மீடியா தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். தனியார் துறை உத்தியோகர்கள் புதிய தொழில்நுட்பம் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான பணி திட்டங்களை கவனிப்பது நல்லது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் கட்டுமான, விமான, எரிபொருள் வாயுவில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரன், சுகஸ்தானத்துல சனி ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால இனிமையான பேச்சின் மூலம் சிக்கலான காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியப்படைவாங்க. அலைச்சல்களை தவிர்ப்பதன் மூலம் களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவாங்க. ஆனால் கடுமையான பணியின் காரணமாக உங்களுக்கு சோர்வு உண்டாகலாம். குடும்ப விஷயத்தில் ஆர்வம் காட்டக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு திடீர் கோபம் உண்டாவதை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையில் தங்களுடைய திறமைகளை கண்டு மற்றவர்கள் பாராட்டுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் மாணவர்கள் கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பாடங்களை நன்கு படித்து பாராட்டு பெறுவீங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவி கிடைக்கக்கூடியதாகும். பிள்ளைகளுடைய வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. பிள்ளைகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. செலவுகள் ஏற்படும். பயண யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாவாங்க. கொடுக்கல் வாங்கல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ஒரு நாள் போவது ஒரு யுகம் போவது போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுடன் பண்டைய விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ச்சிகரமான பொழுதை கழிப்பாங்க. செலவுகள் கூடும். தனவரவு தாமதப்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடினாலும் அதற்கேற்ற ஒரு ஆதாயம் இருக்காது. கல்வியில் தடை தாமதங்களுக்கு பிறகு தேர்ச்சி உண்டாகும். தெய்வ சிந்தனை தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு வாகன பயணங்களால் தொல்லைகள் எல்லாம். சிலருக்கு பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். பயணங்கள் தடைப்பட்டு தள்ளி வைப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகவும் சுபகாரிய நிகழ்ச்சிகளான ஏற்பாடு தள்ளி போகக்கூடியதாகவும் இருக்குது. ஊடரங்கால் இல்லத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புண்ணிய தல யாத்திரைகள் தள்ளி போகும். பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவும். சிலர் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பான ஒரு நிலை, மனோபயம் நிலவும். மகான்களுடைய ஆசை, புதிய தொடர்புகள், நன்மைகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் சிலருக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
சிலருக்கு கல்வியில் தாமதங்கள் ஏற்பட்டு தேர்ச்சி அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகக்கூடியதாகவும் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. ஆஞ்சநேய கவசத்தை படித்து வர மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு வாகனங்களில் பிரகேக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேணும். கலைஞர்கள் நல்ல புகழும் பெருமையும் கிடைக்க பெறுவாங்க. மாணவ மணிகள் சிறப்பான ஒரு பலன்களை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிருகசீரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கக்கூடியதாகவும் வாக்கு வன்மையினால் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாகும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொண்டு வரக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்களை நீங்கள் முதலீடு செய்து முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் நீங்கள் பாடுபடுவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அளித்து அன்பு நண்பர்களின் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களாக உங்களுடைய இல்லத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் உங்களுக்கு ஏற்படலாம். தெய்வ பிரார்த்தனையினால் தாமதமான திருமணங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய திறமைக்கேற்ற நல்ல பணி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ற அந்தஸ்து உயரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அலுவலக பணிகளை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. சாமர்த்தியம் உண்டாகக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய கல்விக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பயணங்களால் செலவு ஏற்படலாம். துணிச்சலுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் ஏற்படலாம். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேணும். உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். பல வகையில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். பரிகாரமாக புதன் மற்றும் சனிக்கிழமை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.